எல்லாம் தெரியும் என்று சொல்லி குழப்பத்தோடு தவிப்பதை விட எதுவும் தெரியாது என்று சொல்லி தெளிவோடு இரு. நிச்சயமாக உனக்கான விளக்கம் கிடைத்துவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் என்னை கண்டதும் இன்று என்னை நீ தொட்டுவிடு. ராஜயோகம் உன்னை தேடி வரப்போகின்ற நேரத்தில்தான் இந்த கந்தன் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தால் திருச்செந்தூரிலிருந்து வருகின்ற நேரமானதனால் அப்பன் உனக்கு இந்த நல்ல வாக்கினை உன் கைகளில் தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் போக இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை சுற்றி எப்பொழுதும் நிறைவாக வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக இருக்கின்ற தருணங்களில் எல்லாம் நீ மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை தேடி பெற்றுக்கொள்கின்ற வாழ்க்கையும் இங்குதான் அடங்கி இருக்கின்றது. நீ நினைத்தால் இங்கு மறக்காதது என்றோ முடியாதது என்றும் நடக்காதது என்றும் எந்த விஷயமும் கிடையாது. உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிட முடியும். உனக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் வரும் பொழுது அதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் எதிர்த்து நிற்க முடியும். உனக்குள் இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது எந்த நொடியிலும் உனக்கான ராஜயோகத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். அப்பா, எங்கே இருக்கிறது அந்த ராஜயோகம்? அது எங்கு கிடைக்கும் என்று சொன்னால் நானாவது போய் வாங்கி கொண்டு வருவேனே என்று என் குழந்தை நீ கிண்டலாக என்னை பார்த்து கேட்கின்றாயல்லவா? இந்த வாழ்க்கையில் படாத துன்பங்கள் இல்லை, படாத வேதனைகள் இல்லை, எங்கும் எப்பொழுதும் எதிலுமே அவமானங்கள் என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்குள் இருக்கின்ற என் வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொன்னால் நான் கேலி செய்யத்தானே செய்வேன் என்று சொல்கிறாயல்லவா? என் குழந்தையே, உன் மீது நான் எப்பொழுதுமே எந்த தவறையும் சொல்லிவிடுவது கிடையாது. ஆனால் நான் எப்பொழுதும் உன் மீது நம்பிக்கை கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, இந்த கந்தனின் அருளால் நீ என்னவெல்லாம் பெற்றாய், எதுவெல்லாம் இனிமேலும் உன்னை விட்டு செல்ல போகிறது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என் குழந்தை நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, கந்தனை கண்டவுடன் உன் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன் அப்பன் முருகன் திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும் என்று உன் மனதிற்கு தோன்றுகின்றதா? உன் மனது உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாக புரிகின்றதா? எதுவரையிலும் இந்த வாழ்க்கையை கஷ்டத்தோடும் மனவேதனைகளோடும் கடந்து வந்தாயோ அதுவரையிலும் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனியாவது இந்த நிலை கடந்து எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல மாற்றிவிடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்து விட்டதா? உனக்குள் இந்த ஒரு சுறுசுறுப்பை உருவாக்கத்தான் இந்த கந்தன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். செந்தூரிலிருந்து அப்பன் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்பங்கள் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரையிலும் நீ கடந்து விட்ட விஷயங்களும் இதுவரையிலும் நீ இழந்து விட்ட விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னுடைய மன நிம்மதியை கெடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் இழந்து விட்டதையெல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் எல்லாவற்றிற்கு பின்னாலும் இருக்கின்ற காரணங்களை சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடந்தது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் அது போதுமே. இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்கள் வந்து விடாது. இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேராபத்தை கொடுத்து விடாது. ஒரு முறை அனுபவித்த பிறகு மீண்டும் அந்த விஷயத்திற்குள் நாம் இறங்காமல் இருக்க வேண்டும். ஒரு முறை நாம் இழந்துவிட்ட பிறகு மீண்டும் அதே தவறை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தவறுகளையும் நாம் மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுதுதான் நம்மை வேதனைக்குள் இந்த வாழ்க்கை தள்ளிவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, கந்தனின் அருளாசிகள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் ராஜயோகத்தை பெறாமல் வேறென்ன பெறுவார்கள்? என் பிள்ளையே, என்னை காண நடைபாதையாக வருகின்ற என் குழந்தைகள் எல்லாம் நடையாத்திரை செய்யும் பொழுது இந்த கந்தனினுடைய நாமங்களையும் கந்தனை மனதார எண்ணி அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்பனை மெய் சிலிர்க்க வைக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று என் குழந்தைகள் முழக்கமிட்டு வருகின்ற நேரம் இந்த கந்தனின் மனது எத்தனை குளிர்ச்சி அடைகின்றது தெரியுமா? எத்தனையோ குழந்தைகள் தன்னுடைய கால் நோக என்னை காண வேண்டும் என்று ஆவலோடு வருகின்றார்கள். எந்த இடத்திலும் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் அவர்கள் சோர்ந்து விடுவதில்லை. எப்படியாவது கந்தனை நாம் கண்டுவிட வேண்டும், இதுவெல்லாம் எதற்காக இவர்கள் செய்கிறார்கள் என்ற யோசனை எல்லோருக்குள்ளும் இருக்கும். ஒரு விஷயம்தான், ஏதாவது ஒன்றை மனதார நினைத்து கொண்டு அது தனக்கு வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் தெய்வத்திடம் சொல்லி முறையிடுவார்கள். அப்படி தெய்வத்திடம் சொல்லி முறையிடும் பொழுது இது போன்ற நடைபாதையில் அவர்கள் வரும் பொழுது நடையில் அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களும் கஷ்டங்களும் கந்தனின் மனதை குளிர வைக்கும். கந்தன், நாம் நம் பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும், இதற்கு மேலும் இவர்களுக்கு துன்பங்களை நடக்க விடக்கூடாது என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கைக்குள் எந்த பிரச்சனைகளும் வராதபடிக்கு அவர்தான் முன்னின்று உன் வெற்றியை உறுதி செய்வார் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்தில் துவண்டு விழுந்தாலும், எந்த இடத்தில் வேதனைக்குள் நீ கஷ்டப்பட்டாலும் இதையெல்லாம் கடந்து உனக்கென வருகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சரியாக சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னுடைய தேவைகளை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும். அப்பன் முருகன் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவோடு பெற்றுக்கொண்டால் போதும். அதுவே உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்தி சென்றுவிடும். எந்த இடத்திலும் தாமதிக்காதே. யாருக்காகவும் எந்த நேரத்திலும் என் குழந்தை மனம் நொந்து விடாதே. நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை உன்னால் காண முடியும். உன்னோடு முடிந்து விடுவதில்லை இந்த வாழ்க்கை. உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் உன்னை நம்பி இருக்கின்றவர்களும் எப்பொழுதுமே உனக்காக நின்று கொண்டிருக்கும் பொழுது நீயும் அவர்களுக்காக எப்பொழுதுமே நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ சிந்தித்து விட்டால் போதும். இந்த முருகன் ஒரு முறை ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வரும் பொழுதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்ட பிறகுதான் அதனை உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இத்தனையும் நடந்து இத்தனை விஷயங்களையும் தாண்டி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் கொடுக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலுமே அதிலிருந்து நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்கிறாய். இனியாவது இந்த நிலையை எல்லாம் தாண்டி நாம் நமக்கான வெற்றியை உறுதி செய்ய எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இறங்க வேண்டும் என்று சொல்லி என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்குள் அத்தனை நல்ல விஷயங்களும் நடங்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு சூழ்நிலைகள் வரும் பொழுதுதான் தன்னுடைய சொந்த பந்தங்கள் யார் என்பதனை தெரிந்து கொள்வார்கள். அதுபோலத்தான் என்னுடைய குழந்தையும் ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுதுதான் நிலை தடுமாறி விழுகின்ற நிலையில்தான் இல்லை நம்மை காப்பவர் யார் என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய தொடங்கி விடுவார்கள். இதுபோல இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதாக இருந்தாலும் அதனை சரியான முடிவுகளோடு செய்து கொண்டே இரு. நான் எனக்கு பின்னால் வருகின்றவர்கள் இப்படித்தான் வருகின்றார்கள், அதனால் முன்னால் செல்கின்றவர் நான் இப்படித்தான் செய்வேன் என்பது போன்ற எண்ணங்களோடு நீ சுற்றி திரியும் பட்சத்தில் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த இல்லத்திற்குள் வருகின்ற சில சூழ்நிலைகள், சில பிரச்சனைகள் என்று அதையெல்லாம் வெளிக்காட்டுவது கிடையாது. ஆனால் இப்பொழுது இந்த கந்தன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. ராஜயோகத்தை நான் கொடுத்தே தீருவேன். உன்னை விட்டு நான் வேறெங்கும் செல்லவும் மாட்டேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.